ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 5, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம் நாட்டு மக்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை மட்டும் அளித்துவிட்டால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என நாம் நினைக்கிறோம். இவை தேவையான அளவு கிடைக்காததால் தான் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதாக கருதுகிறோம். அது ஒரு மாயையே. ஏனெனில் மன நிறைவும் மகிழ்ச்சியும் மனதின் இயல்புகளாகும். மனதிற்கு சாந்தியை அடைய பயிற்சி அளிக்கப்பட்டு மகிழ்ச்சியை பெற வேண்டும். அத்தகைய மனமில்லாமல் மனிதன் மிக வசதியான சூழ்நிலையிலும் கூட ஆதரவற்றவனாகவே இருப்பான். ஒருவர் வலுவாகவும் வசீகரமாகவும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு கண் பார்வை போய்விட்டால் அவர் மகிழ்ச்சியை இழந்து விடுகிறார். நவநாகரிகத்தின் உச்சியில் இருக்கும் பல நாடுகள் தாங்கள் அடைந்துள்ள முன்னேற்றங்களை பற்றி பெருமிதம் கொள்கின்றன. ஆனால் அவர்கள் மனச்சாந்தியை பெற்றிருக்கிறார்களா? அவர்கள் பயம், வெறுப்பு, பேராசை, தற்பெருமை ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு விட்டார்களா? மனிதனுக்கு உடல் மற்றும் மனரீதியாக ஓரளவு வசதி இருக்கத்தான் வேண்டும். ஆனால் வசதி அளிக்கும் பொருட்களை பெறுவதே வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கக்கூடாது. தெய்வீக அருளுரை, நவம்பர் 6, 1967. நீங்கள் ஆசையின் அடிமை என்றால் நீங்கள் உலகின் அடிமையே. நீங்கள் ஆசையை வென்றிருந்தால் உலகமே உங்கள் காலடியில் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.